எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி broccoli Malli masala செய்யலாங்க. இந்த ப்ரக்கோலியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இந்த தண்ணி கொதிக்கிற தண்ணியில் இந்த ப்ரக்கோலியை போட்டு ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுவோங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஒரு கடாய் வச்சுருவோம். கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. ப்ரக்கோலி ஒன்றே ஒன்று வாங்கியிருக்கேன், அதுக்கு இது போதுங்க. இப்போது எண்ணெய் விட்டுருவோம். 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வரட்டுங்க. 2 பச்சை மிளகாவை கீறி போட்டுப்போங்க கூடவே. 2 பச்சை மிளகாய், அது சின்ன சின்ன பச்சை மிளகாய் தாங்க, நல்லா காரமாக இருக்குங்க இது. வெங்காயம் செவந்துருச்சுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. அதுவும் நல்லா வதக்கி கொடுங்க. 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. நல்லா கலந்து கொடுங்க. இப்போ அரைச்சி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துருவோங்க. நல்லா கொத்தமல்லி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ப்ரக்கோலியை சேர்த்துருவாங்க. வெந்நீரில் போட்ட ப்ரக்கோலியை சேர்த்து கலந்து கொடுப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி விடுவோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி வைப்போம். ஒரு 5 நிமிஷம் குக்கானா போதுங்க. இப்போது திறந்து பார்க்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை மேலே தூவி விட்டுருவோம். கொஞ்சம் பிஸ்தா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நான் சப்பாத்தி தான் பண்ணியிருக்கேன். பிஸ்தா வந்து ஆப்ஷனல் தாங்க. சப்பாத்தி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.